السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله صلى الله على محمد صلى الله عليه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. ஏழு வானங்களையும் ஏழு பூமியையும் படைத்த அந்த அல்லாஹுவிற்கே அனைத்து புகழும் உண்டாகட்டுமாக. நம்முடைய உயிரினும் மேலாகிய கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களை அப்படியே பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், நாதாக்கள், சுகதாக்கள், அவுலியாக்கள், இறை நேசர்கள், இன்னும் முழு உலகில் வாழும் ஈமான் கொண்ட நம் அனைவரின் மீதும் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் கருணையும் இரக்கமும் அருளும் பாக்கியமும் என்றென்று நின்று நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியத்திற்குரியவர்களே, நம்முடைய இஸ்லாமிய மார்க்கம் இருக்கிறது. இந்த மார்க்கம் மனிதனுக்கு தேவையான அனைத்து விஷயங்களையும் கற்றுக் கொடுத்திருக்கிறது. மனிதன் எந்த விஷயத்திலே அதிகமாக சந்தோஷப்பட வேண்டும் இஸ்லாம் கற்றுக் கொடுத்திருக்கிறது. மனிதன் எந்த விஷயத்திற்கு எத்தனை நாளைக்கு துக்கப்பட வேண்டும் இஸ்லாம் கற்றுக் கொடுத்திருக்கிறது. மனிதன் எப்படி வாழ வேண்டும் இஸ்லாம் கற்றுக் கொடுத்திருக்கிறது. ஒவ்வொரு அணுகுமுறையும் ஒவ்வொரு அணுகுமுறையும் எப்படி அமைத்து கொள்ள வேண்டும், வியாபாரம் எப்படி செய்ய வேண்டும், குடும்ப வாழ்க்கையிலே மனைவியிடம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், தாயிடம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், தந்தையிடம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், சகோதர சகோதரிகளிடம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என இஸ்லாம் என்பது மதம் அல்ல, இது ஒரு மார்க்கம். மனிதன் ஒரு நேரான வழியிலே பயணிக்க வேண்டும் என்ற அடிப்படையிலே அல்லாஹு தாலா நமக்கு கொடுத்த மிகப்பெரிய ஒரு பொக்கிஷம் இந்த இஸ்லாமிய மார்க்கம். கண்ணியத்திற்குரியவர்களே, நம்முடைய முன்னோர்கள் இந்த இஸ்லாத்தை வெகு கரிசமாக பற்றி பிடித்து கொண்டார்கள். அதை விட்டு ஒரு நூல் அளவும் அவர்கள் பிசகவில்லை. இஸ்லாமில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறதோ அதை அப்படியே செய்வார்கள், பேணுதலாக செய்வார்கள், பேணுதலாக கடைபிடிப்பார்கள். இஸ்லாமிலே எது தடுக்கப்பட்டிருக்கிறதோ அதை மிகவும் கவனத்துடன், அவர்களுக்கு சந்தேகம் ஏற்பட்டு விட்டது என்று சொன்னால் கூட அந்த விஷயத்தை அப்படியே விட்டு விடுவார்கள். அது எவ்வளவு பெரிய கோடி மதிப்பிலான சொத்தாக இருந்தாலும் சரி, எவ்வளவு வேல்யூ உள்ள ஒரு பொருளாக இருந்தாலும் சரி, ஒரு ஹராமான விஷயம் என்று சந்தேகம் ஏற்பட்டு விட்டது என்று சொன்னால் அதை அப்படியே விட்டுவிட்டு வந்து விடுவார்கள் நம்முடைய முன்னோர்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹு தாலா நமக்கும் அந்த பாக்கியத்தை கொடுப்பானாக. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். தற்போதைய இஸ்லாமிய சமுதாயத்தின் நிலை ரொம்ப கவலையடைய செய்திருக்கிறது. மார்க்க விவகாரங்களில் பல வகையான சந்தேகங்களும் சர்ச்சைகளும், அவரவர் தம் மனோ இச்சையின்படி நடந்து கொள்ளலாம் என்ற நிலையும் உருவாகி இருக்கிறது. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். இதன் காரணமாக மக்களின் வாழ்க்கை நூதனமாக ஆகிவிட்டதோடு அதை பின்பற்ற கூடியவர்களும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதைப் போல ஒரு நூதனமான உதாரணத்தை போலாகிவிட்டனர். அன் அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யாத்தி அலன் நாசி ஜமானுன் அஸாபிரு மின்ஹும் அலா தீனிஹி கல் காப்தி அலா ஜம்ரி என்பதாக நாம் ஹதீஸை பார்க்க முடிகிறது. திருமீதி திருமீதியில் இந்த ஹதீஸ் இடம்பெற்றிருக்கிறது. அதாவது மக்களிடம் ஒரு காலம் வரும், அப்போது மார்க்கத்தை பற்றி பிடிப்பவர் நெருப்பை பற்றி பிடிப்பவரை போல் ஆகிவிடுவார் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. அந்த வகையில் நம்முடைய சமுதாயத்திற்கு புத்தாண்டு கொண்டாட்டம் என்பது அறவே கிடையாது. புத்தாண்டு கொண்டாட்டம் என்பது நமது சமுதாயத்தில் மெல்ல துளிர்விட்டு படர ஆரம்பித்திருக்கிறது. இதை கொண்டாடுறதுனால யாருக்கு எந்த பாதிப்பும் இல்லை, நம்ம யாருக்கு எந்த பாதிப்பும் என்று நாம் தவறாக நினைத்து கொண்டிருக்கிறோம். இதை கொண்டாடுறதுனால என்ன ஆக போகுது என்று நாம் தவறாக நினைத்து கொண்டிருக்கிறோம். கண்ணியத்திற்குரியவர்களே, இப்போ இந்த புத்தாண்டு கொண்டாட்டம் என்பது இஸ்லாத்தில் இல்லாத ஒரு விஷயம். புத்தாடை அணிவது, கேக் வெட்டி பட்டாசு வெடித்து நள்ளிரவு பன்னிரண்டு ஒன்றுக்கு வாழ்த்து கூறும் பழக்கம் உருவாகி இருக்கிறது. இந்த நூதன கலாச்சாரத்திலிருந்து தற்போதைய தலைமுறையை மீட்டெடுக்கவில்லை என்றால் எதிர்கால தலைமுறையை கட்டுப்படுத்த முடியாத சூழல் உருவாகும் என்பதில் ஐயமில்லை. எனவே கடந்த காலத்தில் வாழ்ந்த முஸ்லீம்களை விட இன்றைய காலத்தில் வாழும் முஸ்லீம்களுக்குத்தான் மார்க்கத்தில் உறுதியாக இருப்பதற்கான வழிமுறைகள் அதிகம் தேவைப்படுகின்றன. அந்த காலத்தில் மொபைல் கிடையாது, எந்த ஒரு விஷயமும் கிடையாது. ஆனால் மார்க்க அறிஞர்களிடம் எந்த விஷயமாக இருந்தாலும் மார்க்க அறிஞர்களிடம் கேட்டு அதனுடைய பலனை, அதனுடைய தெளிவை பெற்றுக்கொள்ளக்கூடிய பழக்கம் மக்களிடம் இருந்தது. இன்றைக்கு அந்த பழக்கம் மக்களிடம் போய்விட்டது. எதை எடுத்தாலும் அவங்க என்ன செஞ்சுறாங்க, மொபைல் எடுக்கிறான், கூகுளில் போட்டு யாரோ ஒருத்தர் ஏதோ ஒன்று சொல்லியிருப்பாரு, அதை என்ன செய்வார், மார்க்கம் நினச்சி பின்பற்றிட்டு இருப்பார். பார்த்தா அவர் கொள்கையிலையும் சரி எல்லா விஷயங்களிலும் அவர் அதற்கு முரணாக இருப்பார். அந்த சொல்லக்கூடியவர் நீங்கள் கூகுளில் தட்டி பார்க்கக்கூடிய அந்த விஷயங்கள் அவருடைய கொள்கை வேறவாக இருக்கும், மார்க்கத்தை விட்டு தூரமாகி இருக்கும். அவர் ஏதாவது ஒன்று எழுதியிருப்பார், அதிலே அதை பின்பற்றக்கூடியவர்களாக நாம் ஆகிவிடக்கூடாது. எந்த விஷயமாக இருந்தாலும் சரி, கண்ணியமிக்க மார்க்க அறிஞர்களிடம் அல்லாஹ் தஆலா சில மார்க்க அறிஞர்களை வெளிப்படுத்தி இருக்கிறான். உலகத்திலே சில மார்க்க அறிஞர்களை வெளிப்படுத்தி இருக்கிறான், ஒரு பிரபல்யமாக அல்லாஹு தஆலா ஆக்கியிருக்கிறான். அது போன்ற மார்க்க அறிஞர்களுடைய விஷயங்களை பற்றி கேட்பது, அவர்கள் எழுதிய விஷயங்களை படிப்பது, இது போன்ற விஷயங்கள் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. நம்மளா கூகுளில் போட்டு அதில் வரக்கூடிய இந்த விஷயம் சரியா இருக்கும் என்று பின்பற்றுவது முட்டாள்தனத்திலும் முட்டாள்தனமான ஒன்று. இப்ப கண்ணியத்திற்குரியவர்களே, கடந்த காலத்தில் வாழ்ந்த முஸ்லீம்களை விட இன்றைய காலத்தில் வாழும் முஸ்லீம்களுக்குத்தான் மார்க்கத்தில் உறுதியாக இருப்பதற்கான வழிமுறைகள் அதிகம் தேவைப்படுகின்றன. இவ்வுறுதியை பெறுவதற்கு கடுமையான முயற்சியும் உழைப்பும் தேவைப்படுகிறது. காரணம், உண்மையான முஸ்லீம்கள் மிகவும் அரிதாகி இருக்கிறார்கள். அல்லாஹ் தன்னுடைய வேதத்திலும் தன்னுடைய நபியின் நாவின் மூலமாகவும் அவர்களுடைய வரலாற்றின் மூலமாகவும் மார்க்கத்தில் உறுதியாக இருப்பதற்கான அநேக வழிமுறையை நமக்கு தெளிவுபடுத்தி இருக்கின்றான். இது அல்லாஹ் நமக்கு அளித்த மிகப்பெரிய ஒரு அரு அருட்கொடை, மிகப்பெரிய ஒரு பாக்கியம். நீங்கள் எப்படி வாழ வேண்டும், உங்களுடைய வாழ்க்கை முறையை எப்படி அமைத்துக் கொள்ள வேண்டும் என்றெல்லாம் அல்லாஹ் நமக்கு தெளிவுபடுத்தியிருக்கிறான். இப்போ கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹுவின் திருப்தியே மிக மேலானது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இப்போ புது வருடத்தை வரவேற்பதற்காக முழு உலகமும் தயாராகி கொண்டிருக்கிறது. கிறிஸ்தவ சமூகம் உட்பட ஏனைய சமூகங்கள் தயாராகி கொண்டிருக்கின்றன. சிறப்பு பிரார்த்தனைகள், சிறப்பு வழிபாடு அந்த நாளிலே மகிழ்வோடு இருக்க வேண்டும் என்று விரும்புகின்றனர்.
அதுல நமக்கு எந்த வியப்பும் கிடையாது. ஆனால் இஸ்லாமிய உலகம் கொண்டாட தயாராகின்றது என்றால் அதை எப்படி நம்மளால் ஏற்றுக்கொள்ள முடியும்? இஸ்லாத்திலே அப்படி ஒரு விஷயமே கிடையாது. புத்தாண்டு கொண்டாட்டம் என்ற ஒரு விஷயம் கிடையாது. இரவு முழுக்க பைக் ரேசிங் செய்வது கிடையாது. கேக் வெட்டி கொண்டாடுவது கிடையாது. அப்போ நம்ம இந்த விஷயத்துல பாதுகாப்பாக இருக்க வேண்டும். ஒவ்வொரு நாளின் துவக்கத்திலும் ஏற்படாத புத்துணர்ச்சியும் எழுச்சியும் ஜனவரி முதல் நாளில் ஒரு இஸ்லாமியனின் உள்ளங்களில் ஏற்படும் என்றால் அந்த அறிவு ஞானத்தின் வீழ்ச்சியை நாம் எங்கு போய் சொல்வது? எல்லா நாளும் ஃபஜருடைய தொழுகை நாம் தொழுது விட்டோம் என்று சொன்னால் அல்லாஹு தாலா நமக்கு வெற்றியை கொடுக்கிறான். ஆனால் ஏதோ ஜனவரி ஒன்றில் மாத்திரம் இந்த நாள் புனிதமான நாள், இந்த நாளில் ஒரு விஷயத்தை நம்ம செஞ்சிட்டோம்னா இந்த வருஷம் முழுக்க நமக்கு நல்லா இருக்கும், இந்த இந்த நாளில் ஒரு விஷயம் நமக்கு தப்பி போயிருச்சுன்னா நமக்கு வருஷம் முழுக்க அந்த விஷயம் தப்பி போயிரும் என்பது மிக மிக ஒரு முட்டாள்தனம், இன்னும் அறிவு ஞானத்தின் வீழ்ச்சி என்றுதான் சொல்ல வேண்டும். சரி, அப்படி என்னதான் இந்த புத்தாண்டு கொண்டாட்டத்தில் இவர்கள் செய்கிறார்கள் என்று பார்த்தால், புது வருடம் பிறந்து விட்டது என்று அன்றைய இரவில் மட்டும் எத்தனை எத்தனை அனாச்சாரங்கள், அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும், விபச்சாரங்கள், மதுபானங்கள், இசை, ஆடல் பாடல்கள், இவைகள் ஒரு புறம், பட்டாசு வெடிகள், கேக்கு வெட்டுதல், இனிப்புகள் வழங்குதல், புத்தாடை அணிதல், பிரியாணி சமைத்தல் என்று பல கோடிக்கணக்கான ரூபாய்கள் வாரி இறைக்கப்படுகின்றன. மறுபுறம் இவைகளுக்காக சில முஸ்லீம் நாடுகள் வாரி இறைக்கும் பணம் பல மில்லியன்கள் என்பது இன்னும் வேதனையான விஷயம். நாடு முஸ்லீம் நாடுதான், ஆனால் அங்கு அல்லாஹுடைய கோபம் இருக்கிறது என்பதுதான் உண்மை. அவர்கள் முஸ்லீம் நாடைத்தான் வைத்திருக்கிறார்கள். ஆனால் அல்லாஹ்விற்கு புறம்பான செயல்கள், அல்லாஹ் விரும்பாத செயல்கள், நம்முடைய உயிரினும் மேலாகிய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டித்தராத வழிகள் அங்கு பின்பற்றப்படுவதால் அங்கு எந்த ஒரு புரோஜனமும் ஏற்பட போவதில்லை. கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ்வின் தூதர் நமது உம்மத்துக்கு கொண்டாடி மகிழ்வதற்கு வழிகாட்டிய நாட்கள் எவை என்பதை மிக தெளிவாக இந்த உம்மத் தெரிந்து வை வைத்திருக்கின்றது. எனினும் இதை விட்டுவிட்டு வேறு வழிகளில் சென்று மகிழ்ச்சியை தேடுவது என்பது அறியாமையிலும் வழிகேட்டிலும் தவிர வேறு எதில்தான் கொண்டு போய் சேர்க்கும் என்பதை இந்த உம்மத், இந்த சமூகம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். இது போன்ற கொண்டாட்டங்களில் ஈடுபடும் போது ஒரு சாரார் அறியாமையால் செய்கின்றனர் என்றால் இன்னொரு சாரார் வெகுஜன சமூகத்தை திருப்திப்படுத்த வேண்டும் என்ற அடிப்படையிலே செய்கின்றனர். கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த புத்தாண்டு கொண்டாட்டங்கள் இஸ்லாம் எதற்கு, இஸ்லாம் எந்த ஒரு வீணான விஷயங்களையும் ஆதரிப்பது கிடையாது. இந்த புத்தாண்டு கொண்டாட்டம் தேவையில்லை என்பதற்கு பல்வேறு காரணங்களை நாம் கூற முடியும். அதில் ஒன்று, அதிலே பல மூட நம்பிக்கைகள் இருக்கின்றன. இந்த நாள் எனக்கு சிறப்பான நாள், இது ஒரு மூட நம்பிக்கை. இந்த நாளிலே
ஒரு நல்ல விஷயம் நடந்துவிட்டது என்று சொன்னால் வருடம் முழுவதும் எனக்கு நல்ல விஷயம் நடக்கும் என்று ஒரு மூட நம்பிக்கை. இந்த நாளிலே ஒரு கெட்ட விஷயம் நடந்து நடந்து விட்டது என்று சொன்னால் வருடம் முழுவதும் எனக்கு கெட்டதாக அமையும் என்பது ஒரு மூட நம்பிக்கை. கண்ணியத்திற்குரியவர்களே, பாவமான காரியங்களை இறைவனின் அச்சமின்றி பகிரங்கமாக செய்வது இந்நாளில் பரவி இருப்பதை நாம் பார்க்க முடிகிறது. கொண்டாட்டம் என்றால் குடும்பங்கள் மகிழ்ச்சியுடன் இருக்கின்றன. இது எல்லாம் போக எவ்வளவு அனாச்சாரங்கள், அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். எவ்வளவு மதுக்கு அடிமையாகி ட்ரீட் என்ற பேரிலே எவ்வளவு அனாச்சாரங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன இந்த ஒரு நாளுக்காக. இதை ஒரு பொழுதும் இஸ்லாம் ஆதரிக்காது. அல்லாஹிற்கு பிடிக்காத செயல்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நம்முடைய உயிரினும் மேலாகிய கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டித்தராத வழிமுறைகள் இவைகள் எல்லாம். தனது வாழ்நாளில் ஒரு வருடம் குறைந்து விட்டதற்காக அதை மகிழ்ச்சியுடன் கொண்டாடுவது, இதை எந்த விதத்திலும் அறிவுபூர்வமான செயலாக பார்க்க முடியாது. இஸ்லாமியர்களுடைய உள்ளத்திலே எப்பொழுதும் மறுமைக்கான சிந்தனைகள் அதிகமாக இருக்க வேண்டும். அப்பொழுது அப்போ நமக்கு கொடுக்கப்பட்ட வாழ்க்கையில ஒரு வருடம் நமக்கு குறைந்து விட்டது என்று சொன்னால் நம்முடைய அமல்கள் எவ்வளவு பலகீன. ஆனால் பல அனாச்சாரங்கள், பல சீர்கேடுக்குண்டான விஷயங்கள் ஏற்படுவதுதான் இங்கு தவறாக இருக்கிறது. கண்ணியத்திற்குரியவர்களே, தனது வாழ்நாளில் ஒரு வருடம் குறைந்து விட்டதற்கான அதை மகிழ்ச்சியுடன் கொண்டாடுவது, இதை எந்த விதத்திலும் அறிவுபூர்வமான செயலாக பார்க்க முடியாது. இரண்டாவது, அந்த நாளிலே கடன் வாங்குவதோ கொடுப்பதோ கிடையாது. ஏனெனில் அன்றைய நாளில் கடன் வாங்கினாலோ கொடுத்தாலோ அது தொடர்ந்து நட நடந்து கொண்டே இருக்கும் என்று நம்புவது. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். மூணாவது, அந்த நாளில் யாரிடமும் ஏச்சு பேச்சுகள் திட்டு வாங்கக்கூடாது, யாரிடமும் அடி வாங்கி விடக்கூடாது. அப்படி நடந்து விட்டால் அது அந்த ஆண்டு முழுவதும் தொடர்ந்து கொண்டே இருக்கும் என்று நம்புவது. இதெல்லாம் அறிவுக்கு எந்த ஒரு அறிவுக்கு இது சூட்டாகல, இந்த விஷயம் அறிவுக்கு பொருந்தல. கண்ணியத்திற்குரியவர்களே, நாலாவது, தனது எதிர்காலம், தனது குடும்பத்தினரின் எதிர்காலத்தை புத்தாண்டை வைத்து கணித்து ஜோதிடம் பார்ப்பது, அதை நம்புவது, அதை தீர்மானிப்பது, இந்த நேரத்தில் எனக்கு நல்லது நடக்கும் என்று எண்ணுவது, எதிர்பார்ப்பது, இவைகளெல்லாம் கெட்டவைகள் நடக்கக்கூடாது என்று அஞ்சுவது, இது எல்லாம் மூட நம்பிக்கைகள். ஐந்தாவதாக, இதையெல்லாம் விட அன்றைய நாளின் அதிகாலை தொழுகையை மட்டும் பயபக்தியுடன் தொழுவது, அப்படி தொழுதால் அந்த ஆண்டின் அனைத்து நாட்களும் நல்லபடியாக அமைந்துவிடும் என்று நம்புவது, இதுவும் மூட நம்பிக்கை தான். நம்முடைய வாழ்நாட்கள்ல எல்லா நாட்களும் நாம் ஃபஜர் தொழுது விட்டோம் என்று சொன்னால் அந்த நாள் நமக்கு வெற்றியா வெற்றியான நாளாக அமையும். ஏன்? நாம் சைத்தானை வெற்றி கொள்கிறோம். அந்த நாளில் சைத்தானை வெற்றி கொள்கிறோம். அந்த நாள் அந்த நாள் முழுக்க நமக்கு நிம்மதியாக, பரக்கத்தாக, லாபமாக, எல்லா விஷயங்களிலும் நலவாக அமையும். ஆனால் இந்த ஜனவரி தொழுவது நல்லது தானே, தொழுவது நல்லதுதான், அதுல எந்த ஒரு கெட்ட விஷயம் இல்லை. ஆனால் இந்த ஜனவரி ஒன்று மட்டும், குறிப்பாக இந்த ஒரு நாளை மட்டும் குறிப்பிட்டு இந்த நாளிலே நான் தொழுது விட்டேன் என்று சொன்னால் எனக்கு இந்த வருடம் முழுக்கும் நன்மையாக இருக்கும் என்று எண்ணுவது மிகவும் தவறான விஷயம். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். கண்ணியத்திற்குரியவர்களே, டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதி நள்ளிரவு நள்ளிரவு வரை விழித்திருந்து புது வருடம் பிறந்தது என்று கத்துவது பார்க்கிறோம். எவ்வளோ அனாச்சாரங்கள் இது. கத்துறது, புது வருடம் பிறந்தது என்று கத்துவது, வெடி வெடிப்பது, இதெல்லாம் அனாச்சாரங்கள் தான். ஒரு முஸ்லிமின் ஒவ்வொரு செயலும் அல்லாஹுவால் கட்டமைக்கப்பட்டுள்ளது. வமன் அஹ்சனு மினல்லாஹி வ நஹ்னு லஹு ஆபிதூன சிபுகத்தல்லா சிபுகத்தன். கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹு தாலா அவனுடைய புத்தகமானால் குர்ஆனிலே இரண்டாவது அத்தியாயம் நூத்தி முப்பத்தி எட்டாவது வசனத்திலே அல்லாஹ் இப்படி குறிப்பிடுகிறான், இதுவே அல்லாஹுவின் கட்டமைப்பு, அதாவது ஞானமாகும். நிச்சயமாக அவன் நீங்கள் செய்வதை நன்கு அறிபவன் என்பதாக அல்லாஹு தாலா இருபத்தி ஏழாவது அத்தியாயம் எண்பத்தி எட்டாவது வசனத்திலே குறிப்பிடுகிறான். அல்லாவிற்கு தெரியும் ஒரு மனிதன் எந்தெந்த விஷயத்தை எப்படி இப்படி செய்ய வேண்டும் எல்லாம் குரானில் சொல்லப்பட்டிருக்கிறது. அதை விட்டுவிட்டு நாமளா ஒரு கற்பனை செய்து கொண்டு இந்த நாள் நல்ல நாளாக அமையும், இந்த நாள் நல்ல நாளாக அமைந்து விட்டது என்று சொன்னால் இந்த வருடம் முழுவதும் நல்ல நாளாக அமையும் என்று எண்ணுவதெல்லாம் மிகவும் தவறான விஷயம். ஒரு அறிவுள்ள ஒரு மனிதன் அவ்வாறு சிந்திக்க மாட்டான். கண்ணியத்திற்குரியவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் காலத்திலே ஒரு மனிதர் புவானா என்னும் இடத்தில் ஒரு ஒட்டகத்தை அரித்து பலியிட நேர்ச்சை செய்திருந்தார். அதை நிறைவேற்றுவதற்கு அல்லாஹுவின் தூதரிடம் அனுமதி கேட்ட போது நபி அவர்கள் அவ்விடத்திலே அறியாமை காலத்தில் ஏதும் சிலைகள் வணங்கப்பட்டனவா என்று கேட்டாங்க. அதுக்கு இல்லை என்று சொன்னாங்க. அப்ப அறியாமை கால பெருநாட்கள் ஏதும் அவ்விடத்தில் கொண்டாடப்பட்டனவா என்று கேட்டாங்க. அதற்கும் இல்லை என்று சொன்னார்கள். அப்படி என்றால் உனது நேர்ச்சியை நிறைவேற்றும் என்று கூறினார்கள். அப்ப இந்த விஷயத்தில் கூட அந்த இடம் எப்படிப்பட்ட இடம், அந்த இடத்துல அறியாமை காலத்துல ஏதாவது விஷயங்கள் செய்யப்பட்டிருக்கிறதா அப்படின்னு சொல்லி என்ற கருத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கேட்கிறாங்க. கண்ணியத்திற்குரியவர்கள், அப்ப இது போன்ற விஷயங்கள் வந்து இஸ்லாத்துல கிடையாது. ஆண்டு கொண்டாட்டம் என்பது இஸ்லாத்துல கிடையாது. ஏன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த இடத்துக்கு கூட எப்படி ஒரு பேணுதலான ஒரு விஷயத்தை நமக்கு சொல்லி கொடுத்திருக்காங்க என்பதை நாம் யோசித்து பார்க்க வேண்டும். சூரியன் உதிக்கும் மறையும் நேரங்களில் சுன்னத்தான தொழுகைகளை தொழுவதற்கு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடை விதித்தார்கள். இது போன்ற விஷயங்கள் எதற்கு? அந்நேரத்தில் என்ன செய்யறாங்க, சில பேர் சூரியனை கடவுளா நினைப்பாங்க. தடுக்கப்பட வேண்டும், அது முற்றிலுமாக தடுக்கப்பட வேண்டும் என்று நமக்கு இஸ்லாம் கற்றுக் கொடுத்திருக்கிறது. சூரியன் உதிக்கும் நேரத்திலும் நம்முடைய தொழுகை இருக்காது, சூரியன் மறையும் நேரத்திலும் நம்முடைய தொழுகை இருக்கிற இருக்காது. ஏனெனில் ஒரு முஸ்லிமின் அனைத்து செயல்பாடுகளும் தனித்துவமாக இஸ்லாத்தை பிரதிபலிப்பதாக அமைந்திருக்க வேண்டும் என்பதற்காகத்தான். கண்ணியத்திற்குரியவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விட நமக்கு முன்மாதிரியான வாழ்க்கையை வேறு எவரும் வாழ்ந்து காட்டிட இயலாது. அவர் எவ்வளவு பெரிய சயின்டிஸ்டா இருந்தாலும் சரி, உலகத்திலே எவ்வளவு பெரிய பிரபல்யமாக இருந்தாலும் சரி, எம்முடைய உயிரினும் மேலாகிய கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விட நமக்கு முன்மாதிரியான வாழ்க்கையை வேறு எவரும் வாழ்ந்து காட்டிட முடியாது. இதையெல்லாம் நம்ம ஏத்திருக்கோம், இதெல்லாம் நம்ம மனசுக்குள்ள இருக்குது. ஆனால் நாம் பின்பற்றும் போது அதை மறந்து விடுகிறோம். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹு தாலா தனது கபி ஹபீப் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி கூறும்போது, மேலும் நபியே, நிச்சயமாக நீர் மிக உயர்ந்த மகத்தான நட்பண்புகள் உடையவராக இருக்கின்றீர் என்று அல்லாஹு தாலா போற்றுகிறான். இப்ப இந்த உலகிற்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விட அழகிய முறையில் நற்பண்புகளை போதித்தவர் வேறு எவரும் இருக்க முடியாது. பிற சமய மக்களுடன் கலந்துரையாடிய எவ்வளவோ சான்றுகள் வரலாறு நெடுகிலும் பறந்து விரிந்து விரவி கிடைக்கின்றன. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மற்ற சமூகத்தார்களோடு எப்படி நடந்துகிட்டாங்க என்பதை நம்ம வரலாறு முழுக்க பார்க்க முடியுது. மற்ற சமூகத்தார்களுடைய ஜனாசா என்ன செய்யுது, அவங்களுடைய ஒருத்தங்க இறந்து போயிட்டாங்க, மரணம் அடைந்துட்டாங்க, அவங்களுடைய அந்த இது அப்படியே போகும்போது நம்முடைய கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்க, எந்திரிச்சு நின்னாங்க, எந்திரிச்சு நின்னாங்க. அப்போ பிற சமூக மக்களிடம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதையும் நம்முடைய இஸ்லாம், இந்த மார்க்கம் நமக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறது என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. கண்ணியத்திற்குரியவர்களே, எதிர்காலத்தில் என்ன நடக்கும் என்பதை அல்லாஹ் மட்டும்தான் அறிவான். எதிர்காலத்துல என்ன நடக்கும், கொரோனா வந்துச்சு, அப்ப எத்தனையோ இந்த உலகத்தில் வாழக்கூடிய, நான் இதை கணித்து விட்டேன் என்று சொல்லக்கூடிய நபர்களால் அந்த கொரோனாவை கணிக்க முடியவில்லை. இன்னும் எத்தனையோ இயற்கை சீற்றங்கள் ஆஹ் அல்லாஹு தஆலா ஏற்படுத்த ஏற்படுத்தின எத்தனையோ சீற்றங்கள், இதெல்லாம் நம்ம நம்மளுடைய பாவத்தின் காரணமாக தான் அத்தனை சீற்றங்கள் வருது. அப்ப அந்த சீற்றங்கள்லாம் வரும்போது அப்படி கணிக்கப்பட கணிக்கப்படக்கூடியவர்களால் கணிக்க முடியவில்லை. இந்த ஜனவரி ஒன்றில் மட்டும் நமக்கு நல்லது நடந்தால் வருடம் முழுக்கும் நல்லது நடக்கும் என்று சொல்வது எவ்வளவு பெரிய ஒரு அறியாமை என்பதை நாம் சிந்திக்க வேண்டும். கண்ணியத்திற்குரியவர்களே, மனிதர்களால் மறைவானவற்றை அறிய முடியாது என்பதை திருக்குர்ஆன் ஓங்கி உரைக்கின்றது, ஓங்கி தெளிவாக திருக்குர்ஆன் சொல்கிறது. கண்ணியத்திற்குரியவர்களே, மறைவானவற்றின் திறவுகோள்கள் வ இந்தஹு மஃபாத்திஹுல் கைப், மறைவானவற்றின் திறவுகோள்கள் அவனிடமே உள்ளன, அவனை தவிர யாரும் அதை அறிய மாட்டார். தரையிலும் கடலிலும் உள்ளவற்றை அவன் அறிவான். ஓர் இலை கீழே விழுந்தாலும் அதை அவன் அறியாமல் இருப்பதில்லை. பூமியின் இருள்களில் உள்ள விதையானாலும் ஈரமானதோ காய்ந்ததோ ஆனாலும் தெளிவான ஏட்டில் அது இல்லாமல் இல்லை. அப்போ ஒரு இலை உதிர்ந்தா கூட அது தெளிவாக அல்லாஹுக்கு தெரியும். அவனுடைய அனுமதி இல்லாம ஒரு மரத்திலிருந்து ஒரு இலை கூட உதிர்வதில்லை. அப்போ நமக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களாக இருந்தாலும் சரி, நமக்கு ஏற்படக்கூடிய அந்த பாதிப்புகளாக இருந்தாலும் சரி, அல்லாஹுடைய நாட்டப்படி தான் நடக்குது. நமக்கு ஏற்படக்கூடிய நல்ல விஷயம் அதுவும் அல்லாஹுடைய நாட்டப்படி தான். நமக்கு ஏற்படக்கூடிய பாதிப்பு அதுவும் அல்லாஹுடைய நாட்டம் தான். நம்முடைய துவாவை கொண்டு அல்லாஹ் தஆலா மா மாத்துவான். நமக்கு ஒரு பாதிப்பு ஏற்பட்டுருச்சா நம்ம துவா எவ்வளவோ துவாக்கள் இருக்குது, எண்ணிலடங்கா துவாக்கள். ஒரு சின்ன இருபது ரூபா கிதாப் வாங்கி படிச்சா போதும், அத்தனை துவாக்கள் இருக்குது. நம்ம அன்றாட வாழ்க்கையில பயன்படுத்தக்கூடிய துவாக்கள். ஒரு நாளைக்கு ஒரு துவா மனப்பாடம் செஞ்சா போதும், எவ்வளவு பெரிய விஷயமா இருக்கு. அப்ப அந்த துவாக்களை கொண்டு அல்லாஹு தாலா நமக்கு வரக்கூடிய அந்த பாதிப்பை மாற்றக்கூடியவனாக இருக்கிறான். கண்ணியத்திற்குரியவர்களே, அப்போ யாரேனும் மறைவான விஷயங்களை சொல்வதாக வாதிட்டார்கள் என்று சொன்னால், அவர்கள் சொல்லு அவர்கள் சொல்வதை நம்பினால், அப்போ இந்த ஜனவரி ஒண்ணுல நல்ல விஷயம் நடந்தால் வருடம் முழுக்க நல்ல விஷயம் எனக்கு நடக்கும் என்று நம்புவது, அந்த கருத்தை தான் நான் இந்த இடத்துல குறிப்பிடுகிறேன். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது இறக்கி அருளப்பட்ட ஷரியத்தை அவர் நிராகரித்து விட்டார் என்றுதான் அர்த்தம். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதற்கு இவர் மாற்றம் செய்து விட்டார் என்றுதான் அர்த்தம். அல்லாஹ் நம்முடைய சந்ததிகளையும் நம்ம அனைவரையும் பாதுகாப்பானாக. கண்ணியத்திற்குரியவர்களே, அதே போல இதை சொல்லி நான் முடிச்சிடறேன். ஒரு குழந்தை பிறந்து இன்ஷா அல்லாஹ் ஒரு குழந்தை பிறந்து விட்டால் அந்த குழந்தை பிறந்த நாள், நேரம், வினாடி போன்றவற்றை துல்லியமாக வைத்துக்கொண்டு அதன் மூலம் அந்த குழந்தையின் எதிர்காலம் இப்படி இருக்கும், அதனுடைய தந்தையின் வெற்றி தோல்வி ஆகியவை கணிக்கலாம் என்று சொல்வதும் இஸ்லாத்தில் இல்லாதது. ஆகவே நம்முடைய முஸ்லீம்கள், நம்முடைய முஸ்லீம்களுடைய பெற்றோர்கள் இது மாதிரியான விஷயங்களில் எந்த நேரத்திலும் நம்முடைய குழந்தைகளுக்கும் புகுத்திடக்கூடாது, நம்முடைய வாழ்க்கையிலும் இது புகுந்திடக்கூடாது. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அப்ப இது போன்ற விஷயங்களை விட்டு அல்லாஹு தாலா நம் அனைவரையும் பாதுகாப்பானாக, நம்முடைய சந்ததிகளை பாதுகாப்பானாக. கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹு தாலா நம்முடைய வாழ்நாள் முழுவதும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த ஒரு வாழ்க்கையை நமக்கு காட்டி தந்தார்களோ அந்த ஒரு வாழ்க்கையை நம்முடைய வாழ்நாள் முழுவதும் நம்முடைய சந்ததிகள் உட்பட அந்த வாழ்க்கையை வாழக்கூடிய பாக்கியத்தை நம்ம அனைவருக்கும் அல்லாஹு தாலா தந்தருள் புரிவானாக. நம் அனைவருடைய உள்ளங்களையும் அல்லாஹு தாலா ஒன்று சேர்ப்பானாக. அமல்கள் செய்வதிலே அதிகமான ஆர்வத்தை நம் அனைவருக்கும் ஏற்படுத்திடுவானாக. அதிகமாக தௌபா செய்யக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹிர தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுன்னத்துல்லாஹி சுன்னத்.